ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும், நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நம்ம இதில் ரொம்பவும் ஆயில்லாம் யூஸ் பண்ணலை. இதை நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு அரை கப் சேமியா நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், அதை அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது எனக்கு சேமியா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இதை வேறு பேனுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிட்றேன். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. அதில் இப்போ நான் ஒரு நாலஞ்சு முந்திரியை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை நான் இன்னொரு பேனுக்கு மாற்றி வச்சிட்றேன். இப்போ அதே நெய்யில் நான் அன்றைக்கி ஒரு அரை கப் துருவன தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதோட ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் வறுத்தா போதும். நம்ம நெய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வாசமாக இருக்கும். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக பலாப்பழத்தை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட நான் அன்றைக்கி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணுன்னா கூட ரெண்டு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க நாட்டு சக்கரை. நான் அன்றைக்கி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த நாட்டு சக்கரை கரையிற அளவுக்கு இருந்தால் போதும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. நம்ம பலாப்பழம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த புட்டு சாப்பிடும்போது நல்லாவே டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது எனக்கு நாட்டு சக்கரை மெல்ட் ஆகிடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நான் பொடி பண்ணி வச்சுருக்க
இந்த ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே நெய்யில் தான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோம், அதனால ரொம்ப வாசமாகவே இருக்கும் சாப்பிட்றது.
பழக்கு.
பலாப்பழத்தை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேணாம், அதனால் கொஞ்ச நேரம் வதக்கியாச்சு போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க சேமியா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க அந்த பலாப்பழம் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கால் கப் பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே ஊற விட்டுருங்க.
இதை ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி வாழை இலையில நான் ஸ்டஃப் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைனாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு பவுலில் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி வச்சுருங்க. இதில் நம்ம வந்து எதுவுமே அதிகமாக யூஸ் பண்ணல, சர்க்கரையும் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஆயிலும் கம்மியாக தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் ஸ்டஃப் பண்ணிட்டேன். இதை இப்போ நீங்கள் இட்லி பானையிலையோ இல்லைனா இந்த மாதிரி ஒரு பேனில் வச்சு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டுறலாம். இப்போ நான் ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நான் வேக விடுறேன். இப்போ எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க பலாப்பழத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப வாசமாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.